சமாதி பாதம், சமாதியும் ஆன்மீக பயணங்களும். இதன் முதல் ஸ்லோகம் அதக் யோகாது சாசனம். அடுத்து அவர் சித்தத்தின் விருத்திகளை ஒடுக்குவதே யோகம். யோக சித்த விருத்தி நிரோதா என்று தெரிவிக்கிறார். விருத்தி என்றால் என்ன? விருத்தி என்பது எண்ணங்களை குறிக்கிறது. நமது சித்தம் எண்ணங்களினால் சிதறி நாலா பக்கமும் ஓடுகிறது. கடுகு மூட்டையை அவிழ்த்துவிட்டால் அதிலிருந்து கடுகுகள் எப்படி தரை முழுவதும் நான்கு பக்கங்களிலும் சிதறி ஓடுமோ, அப்படி நமது எண்ணங்கள் தறிக்கெட்டு தாவுகின்றன. அந்த எண்ண ஓட்டங்களை அடக்கினால் யோகம் நிலை பெறும். ஒரு வினாடி நம் மனதில் பல நூறு எண்ணங்கள் தோன்றி மறைகின்றன. அவற்றின் எண்ணிக்கை குறைக்க ஆரம்பித்தாலே நல்ல பலன் ஏற்படும். நான் யார்? நாம் ஆதியில் கடவுளாக இருந்தோம். மீண்டும் அந்த நிலையை அடைய வேண்டுமானால் எண்ணங்களை அழிக்க வேண்டும். நமது எண்ணங்களை எப்போதும் உலக வாழ்வை பற்றியே இருக்கின்றன. ஆகவே நம்மால் நாம் யார் என்பதை உணர முடிவதே இல்லை. எண்ண அலைகள் ஓய்ந்தால்தான் மனத்தெளிவு ஏற்படும். அப்போதுதான் தன்னை அறியும் அறிவு பிரகாசிக்கும். தன்னை அறிய தனக்கொரு தீங்கில்லை, தன்னை அறியாமல் தான் கெடுகின்றான். திருமூலர் மிக அருமையாக விளக்கியிருக்கிறார். நாம் கடவுளின் அம்சம் நிரம்பியவர்கள். ஆனால் ஆணவம், கன்மம், மாய என்ற மும்மூலங் மும்மலங்கள் நமது ஆன்மாவை மறைப்பதால் நாம் யார் என்பதை அறிய முடியவில்லை. அழிவற்ற ஆன்மா நான் என்பதை அறியும் போது பேரின்பம் பிறக்கும். ஐவகை மனநிலைகள். துக்கம் நிறைந்த சம்சாரத்தில் உழலும் மனிதன் தனது எண்ண ஓட்டங்களை ஒடுக்கும் போது கடவுள் நிலைக்கு உயர்கின்றான். இந்த வகையில் ஆரம்பத்திலும் முடிவிலும் விருத்திகள் அற்ற நிலையில் நாம் இருக்கின்றோம். அந்த நிலையடைய நாம் நான்கு நிலைகளை கடக்க வேண்டும். அவை சிப்தம், அதாவது சிதறி ஓடுகின்ற மனநிலை; முத்தம், வெறுமையாகவும் மூடனாகவும் மறதியோடும் இருப்பது; விஷிப்தம், அலைப்பாயும் குழப்பமான மனநிலையில் இருப்பது; ஏகாகிரம உயர்நிலை அடைய ஒருமுகப்பட்ட சிந்தனையோடு இருப்பது; நிறுத்தம், சித்த விருத்திகளை அடக்கப்பட்ட உயர்ந்த நிலை. நாம் ஐந்து நிலைகள் இருக்கின்றோம். அதாவது குழந்தை பருவம், சிதறி ஓடுகின்ற மனத்தோடு எதிலும் ஒட்டாமல் எல்லா வித்திலும் ஆர்வத்தோடு இருக்கின்றோம். அதுவே சிப்தம். ஒன்றும் தோன்றாமல் விழிப்பதும் எதையும் எளிதில் மறந்து விடுவதும் சிறுவர்கள் இயல்பு. இதுவே முத்தம். பதின் பருவத்தில் எது வேண்டாம் எது தேவை என்பதை அறிய முடியாமல் குழப்பத்தோடு இருக்கிறோம். எல்லாமும் தேவை என்ற எண்ணம் மேலோங்கியிருக்கிறது. இதுவே விஷிப்தம். அடுத்ததாக வருவது ஏகாகிரம்.
இது நல்லதற்கும் கெட்டதற்கும் பொதுவானது. திருடுவதில் சுகம் கண்டவன் அதை தீவிரமாக பற்றி கொள்கின்றான். காதலிக்கின்ற பெண் தனது காதலை தவிர மற்றொருவனை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்கிறாள். இது இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்பதை போதை மருந்துக்கு அடிமையானவனும் சொல்கின்றான். மனித குலத்திற்கு சேவை செய்து பழக்கப்பட்டவனும் சொல்கிறான். இதுதான் வளர்ந்த மனித நிலை அல்லது பக்குவப்பட்ட மனநிலை. அதற்கு அடுத்ததாக வருவது நிறுத்தம். அதாவது ஒடுக்கப்பட்ட மனநிலை. அதை அடக்குவதற்கு வைராகியம் தேவை. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பணம் மட்டுமே தேவை என்று இப்போது பலரும் முடிவு செய்து குணத்தை குப்பையில் வீசிவிடுகிறார்கள். ஸ்ரீ வேதாந்த தேசிகரை போன்ற மகா ஞானிகள் பொற்காசுகளை கூட கையால் தொடாமல் குச்சியால் தட்டி இது எனக்கு வேண்டாம் என்று வைராகத்தோடு சொல்லி வறுமையை எதிர்கொண்டு இருக்கிறார்கள். ஆக தேர்ந்தெடுத்ததை பிடித்து கொண்டு அதற்காக மற்றவைகளை எந்த நிலையிலும் ஏற ஏற்காமல் வைராகத்தோடு வாழ்வது நிறுத்தம். அடுத்த பகுதி தொடரும்.